சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எத்தனையோ நாட்கள் பொறுத்து விட்டாய். இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் எனக்காக பொறுத்துக்கொள். வாழ்வில் அதிகமான கஷ்டத்தை தந்தானே, உன்னால் தாங்கவே முடியாத அளவுக்கு சந்தோஷத்தையும் அள்ளி அள்ளி தருகிறேன். அதனால் சற்று கொஞ்சம் பொறுத்து உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை இன்னும் அதிகமான நல்ல இடங்களுக்கு கொண்டு சென்று உன்னை இன்னும் நான் அதிகமாக சந்தோஷமாக வாழ வைக்கிறேன். இதுவரை உன்னை நான் மிக மிக கஷ்டப்படுத்தியதற்கு மன்னித்துவிடு. உன் வாழ்வில் இனி சகலங்களும் கிடைக்கும். நல்ல திருப்பங்கள் வரும். எந்த ஒரு ஏமாற்றங்களும் வராது. இதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். உன்னுடைய ஒவ்வொரு விஷயமும் எனக்கு நன்றாக தெரியும். நீ எந்த விஷயத்திற்கு மனமுடைந்து போவாய், எந்த விஷயத்திற்கு சந்தோஷப்படுவாய், இது அனைத்தையுமே எனக்கு நன்றாக அறிந்த ஒன்று. அதனால் உனக்கு பிடித்த விஷயங்களை உன்னிடம் தருகிறேன். பிடிக்காத விஷயங்களை உன்னிடமிருந்து நான் எடுத்துக்கொள்கிறேன். அதனால் இனி எதையும் நினைத்து கவலை மட்டும் படாதே. கவலைப்பட்ட அழுது புலம்பியது போதுமானது. இதற்கு மேல் நீ வாழ வேண்டிய நாட்கள் வந்துவிட்டது. நீ வாழப்போகும் குழந்தை கஷ்டப்பட போகும் குழந்தை அல்ல. எல்லா நிமிடமும் கஷ்டப்பட்டு அழுது அவமானப்பட்டு வாழ்க்கையில் நீ படாத கஷ்டங்கள் பட்ட உன்னை இந்த நொடி நான் காப்பாற்ற வந்துவிட்டேன். இதற்கு மேல் உன்னை நான் தனியாக நிற்கவும் விடவும் மாட்டேன். என் மனமும் கேட்கவும் கேட்காது. பொறுத்திருந்து பார். உன் வாழ்வில் நடக்கப் போகும் சகல விஷயங்களையும் நீயே உன் கண்ணால் பார்த்து நம்ப முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழும். உனக்காகவே நான் இங்கு இருக்கிறேன். எனக்கு பிடித்துதான் உன்னை என்னிடம் இழுத்து கொண்டேன். சீக்கிரமாக சகலங்களும் உனக்கு கிடைக்கும். சிலர் உன்னை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள். உனக்கு தோன்றும் பொறாமைப்படும் அளவுக்கு நான் என்ன சாதித்து விட்டேன் என்று. இனிதான் அதிகமாகவே பொறாமைப்படுவார்கள். ஏனென்றால் நீ அதிகமான விஷயங்களை தான் இனி சாதிக்கப் போகிறாய். இதுவரை நீ பார்த்த அனைத்து விஷயங்களும் உனக்கு கண்ணீரை தந்திருக்கும். ஆனால் இனி உன் வாழ்வில் நீ பார்க்க போகும் ஒவ்வொரு விஷயங்களும் சந்தோஷங்களை மட்டும்தான் தரும். நான் சொல்லும் பொழுதே உனக்கு என்னென்னமோ தோன்றுகிறது. இது நடக்குமா, அது நடக்குமா என்ற உன்னுடைய மனதில் நீ எழுப்பும் அனைத்து கேள்விகளுக்கும் விடை சீக்கிரமாக கிடைக்கும். உன்னுடைய வாழ்வுக்கு சீக்கிரமாகவே பதில் கொடுக்க நான் வருவேன். உன் கண்ணுக்கு நேராக சகலங்களையும் உனக்கு பெற்றுத் தருவேன். தைரியத்துடன் இருந்தால் எல்லாவற்றையும் உன்னால் சுலபமாக கிடைக்க முடியும். தைரியமாக எப்பொழுதும் உன் கூடவே இரு. நான் உன் கூடவே இருந்து உன்னை வழி நடத்தி செல்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.